என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே இனிமையாக பேசக்கூடியவர்கள். அப்படியே வாழைப்பழத்துல ஊசி நுழையிறதே தெரியாது, அழுங்காம நுழைச்சு எடுத்துருவாங்க மிதுன ராசியில் பிறந்தவர்கள். அப்படி வாழைப்பழத்துல ஊசி போறது தெரியாம பேசக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். இனிமையாக பேசி மற்றவர்களை மயக்கும்படி பேசி தனது வேலைகளை காரியத்தை முடிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். நல்ல கல்வி அறிவு உடையவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். இயற்கையான பகுதியில வசிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே முச்சந்தி இருக்கும், பச்சை பச்சேர்னு இருக்கணும். அவர் வீட்டை சுத்தி ஒரே தென்னை மரம், மாங்காய் மரம், இப்படி மரங்கள் சார்ந்த பகுதியில் இவர்கள் வசிக்கக்கூடியவர்கள். நீர்நிலைகளை சார்ந்து வசிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். ஒரு சின்ன வேலைக்கு இவங்க போய் சேருவார்கள். அப்படியே படிப்படியாக மொல்ல உயர்ந்து வேலையில ஒரு பெரும் பதவியை அடையக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். இவர்கள் செய்யாத வேலையே இருக்காது, எல்லா வேலையும் செய்யக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு புதன் மாதிரி ஜம்பிங் கிரகம், வித்தைக்காரகன் புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் போய் அப்படியே அவங்க கூட ஜாயிண்ட் ஆகி அவருடைய வேலைகளை முடித்து வரக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். எல்லா வேலையும் இவர்களுக்கு தெரியும், ஆனா ஒரு வேலையில் இருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு அமைப்பு உடையவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள்.
இந்த தை மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். வரும் தை மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. இடத்தை மாத்தக்கூடிய மாதம் இந்த தை மாதமாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைய போகுது. இந்த மாதத்தில் இடத்தை மாத்தலாம், நம்ம வேற இடத்துக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி வேற இடத்தை போய் ரெடி பண்ணக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தை மாதத்தில். கடன்கள் அதிகமாக வாங்க வேண்டாம். முடிஞ்ச வரையும் கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உடனே ஆசைப்பட்டு எந்த பொருளும் நீங்க வாங்கக்கூடாது. தை மாதத்தில் பணம் விரயம் ஆகி போயிரும். இன்னைக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு செலவு பண்றதுக்கு கையில காசு இருக்காது. அதனால பணம் செலவு பண்ணும் பொழுது நிதானமா பொறுமையா நாளைக்கு செலவு பண்ணிட்டா வருமானத்துக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு செலவு பண்ணுங்க. ஏன்னா தை மாதத்தில் உங்களுக்கு நிலையான வருமானம் என்பது வருவது கொஞ்சம் கஷ்டம். நிறைய பணம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்க விரைய செலவுகள் செய்வீர்கள், அதிக விரைய செலவுகள் செய்வீர்கள். அதனால முடிந்த வரையும் பொறுமையா நிதானமாக யோசனை பண்ணி உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கிக்க. அவசரப்பட்டு வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு அடுத்த நாள் பணம் பிரச்சனைகள் திடீரென உண்டாகும். அடுத்த நாள் அல்லது அடுத்த வாரமே உங்களுக்கு உடனே பணம் அவசர தேவைக்கு தேவைப்படும். அதனால ரொம்ப பொறுமையா நிதானமா யோசனை பண்ணி உங்களுக்கு வாங்க வேண்டிய எந்த பொருளாக இருந்தாலும் வாங்குங்க. முடிந்தவரை நீங்கள் கடன் வாங்கவும் வேண்டாம், கடன் கொடுக்கவும் வேண்டாம். கடன் வாங்குனீங்கன்னா பணம் வராது, கடன் கொடுத்தாலும் அந்த பணம் வராது. ரெண்டுமே அப்படித்தான். அதனால கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன்கள் வாங்கவும் வேண்டாம். அவரு பணம் கொடுக்கணுங்க, இங்க இருந்து நம்ம போனோம்னா பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நீங்க போய் பணம் கேட்டீங்க அப்படின்னா அவரு இப்பதாங்க இருந்துச்சு, நாங்க செலவு பண்ணிட்டோம், நீங்க அப்புறமேலு வாங்கிக்கலாம், அல்லது அடுத்த வாரத்துல நான் உங்களுக்கு போன்ல பணம் போட்டுடுறேன் எடுத்துக்குங்க அப்படி சொல்லுவாங்க. அதனால நீங்க மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பொறுமையாக நிதானமாக ஒருத்தர் பணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு பயணம் பண்ணி பணம் வசூல் பண்ண வேண்டாம்.
பொறுமையாக இருக்கவும், நிதானமாக இருக்கவும். மெடிக்கல் செலவுகள் உங்களுக்கு தென்படுகிறது தை மாதத்தில். அதனால மெடிக்கல் செலவு செய்வீர்கள். உடல் வலி, உடல் சோர்வு இதெல்லாம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டாகும். நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, அது ஒண்ணு நடக்கும். அதனால ரொம்ப பொறுமையா நிதானமாக இருப்பது மேலும் மேலும் உங்களுக்கு நன்மை பயக்கும். அதே மாதிரி கையில கிடக்கிற காலில் கிடக்கிறதெல்லாம் கழட்டி கொண்டு போய் அடகு வைக்காதீங்க. அடகு வச்சீங்கன்னா அதை திருப்புறக்கு நாளாகி போயிரும். அதனால முடிந்த வரையும் உங்களுடைய வருமானம் எவ்வளவு அதுக்குள்ள வாழ பழகிக்கிங்க, ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு கல்வியில் தடைகள் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் முழுமையான அளவு நாட்டத்தை செலுத்த வேண்டும். நீங்கள் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு கவனம் தேவை. முதல்ல கவனம் தேவை. பண விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது நல்லது. உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க வீட்டுக்குள்ள நீங்க கோவப்படக்கூடாது. அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக பேசுவது நல்லது. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு இந்த மாதத்தில் தடைகள் உண்டாகும். திருமண முயற்சி எல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு 3 மாசம் ஆகும். அதனால மிதுன ராசியில் பிறந்தவர்கள், திருமண முயற்சியில் உள்ளவர்கள் பொறுமையாக உங்களுடைய திருமண முயற்சியை செய்து வருவது நல்லது. உங்களுடைய நண்பர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். அதனால உங்களுடைய நண்பர்கள்ட்ட கொஞ்சம் நிதானமாக பார்த்து பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. வாகனங்களில் பாதுகாப்பு தேவை. உங்க கையில இருக்கக்கூடிய வாகனங்கள் உங்களுக்கு விரைய செலவுகளை உண்டாக்கும். அதனால நீங்க வாகனங்களில் செல்லும் பொழுது பாதுகாப்பாகவும் போகணும். அதே மாதிரி வாகனங்கள் மூலியமாக உங்களுக்கு செலவும் தென்படுகிறது தை மாதத்தில். ஆக இந்த தை மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ரொம்ப பொறுமையாக, ரொம்ப நிதானமாக பணத்தை இழுத்து பிடிச்சு இந்த ஒரு மாசத்தை நீங்கள் தள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு மேலும் மேலும் நல்லது நடக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் உங்களை சந்திப்போம். வணக்கம்.